அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தந்தி டிவியின் கருத்து கணிப்பு வெற்றி யாருக்கு? இந்தியா முழுவதும் 18வது மக்களவைத் தேர்தல் ஜூன் மாதம் 1ஆம் தேதியோடு நிறைவு பெற்றது. ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. தேர்தல் காலத்தில் வெற்றி பெறப்போவது யார் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை அறிவித்து வருகிறது ஊடகங்கள். தந்தி டிவி அளித்துள்ள தரவுகளை நாம் காணலாம். தந்தி டிவியின் தரவுகள் அடிப்படையில் 7 தொகுதிகளில் தமிழகத்தில் இழுபறி நிலவுவதாக கூறப்பட்டுள்ளது. அவை வேலூர், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கோயம்புத்தூர், புதுச்சேரி போன்ற தொகுதிகள் ஆகும். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து விளாங்கோடு சட்டமன்ற தொகுதி தேர்தலும் நடைபெற்றது. இந்த தேர்தலில் congress கட்சியே வெற்றி பெறுகிறது. நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி திமுக கூட்டணியில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது. வேலூர் நாடாளுமன்ற தொகுதி திமுக கூட்டணிக்கு அதிகபட்ச வெற்றி வாய்ப்பு உள்ளது. இரண்டாவது இடத்தில் புதிய நீதி கட்சி 33% பெற்றுள்ளது. கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக 31.5, அதிமுக 31%, பாரதிய ஜனதா கட்சி 30.5% பெற்றுள்ளது. இழுபறி. நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி 35%, அதிமுக 30%, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி வெற்றி பெறுகிறது. தேனி தொகுதியில் திமுக வெற்றி பெறுகிறது. திருவண்ணாமலை தொகுதியில் திமுக வெற்றி பெறுகிறது. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெறுகிறது. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் vck வெற்றி பெறுகிறது. தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெறுகிறது. புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் congress வெற்றி பெறுகிறது. இரண்டு கட்சிகளுக்கும் இடையே 2% வேறுபாடு உள்ளது. திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் cpi வெற்றி பெறுகிறது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெறுகிறது. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெறுகிறது. சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் congress கட்சி வெற்றி பெறுகிறது. மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் cpm வெற்றி பெறுகிறது. கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் congress கட்சி வெற்றி பெறுகிறது. காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெறுகிறது. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெறுகிறது. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் உள்ள மதிமுக வெற்றி பெறுகிறது. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் congress கட்சி வெற்றி பெறுகிறது. திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் congress கட்சி வெற்றி பெறுகிறது. பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெறுகிறது. ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெறுகிறது. தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெறுகிறது. தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெறுகிறது. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெறுகிறது.
தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெறுகிறது. வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெறுகிறது. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் congress கட்சி வெற்றி பெறுகிறது. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெறுகிறது. மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெறுகிறது. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் cpm வெற்றி பெறுகிறது. கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெறுகிறது. சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெறுகிறது. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் IUML வெற்றி பெறுகிறது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் congress கட்சி வெற்றி பெறுகிறது. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் congress கட்சி வெற்றி பெறுகிறது. திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெறுகிறது. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் congress கட்சி வெற்றி பெறுகிறது. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெறுகிறது. தமிழகத்தில் மொத்தம் 39 தொகுதிகளிலும் திமுக முன்னிலை பெறுவதாக தந்தி டிவியினுடைய கருத்து கணிப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.